அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திரௌபதியம்மன் கோயிலில் பட்டியலின மக்களை அனுமதித்ததற்கு ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். 22 மாதங்களுக்கு பிறகு திறக்கப்பட்ட இந்த கோயிலில் தற்போது பட்டியலின மக்களை அனுமதித்ததற்கு பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். மரபுகளை மீறி பட்டியலின மக்களை கோயிலுக்குள் அனுமதித்துள்ளதாக கூறி ஒரு தரப்பினர் வாக்குவாதம் மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். காவல்துறையினருடன் மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். விழுப்புரம் மாவட்டம் மேம்பாதி திரௌபதியம்மன் கோயிலுக்குள் சென்று பட்டியலின மக்கள் வழிபாடு நடத்த எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் மேம்பாதி திரௌபதியம்மன் கோயிலுக்குள் சென்று பட்டியலின மக்கள் வழிபாடு மேற்கொள்வதற்காக ஒரு சில மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். திரௌபதியம்மன் கோயிலில் பட்டியலின மக்களை அனுமதித்ததற்கு ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அவர்கள் காவலர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபடும் காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். திரௌபதியம்மன் கோயிலில் பட்டியலின மக்களை அனுமதித்ததற்கு ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் பரணிராஜ் இணைகிறார். வணக்கம் பரணிராஜ். உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை அடுத்து தற்போது இந்த கோயிலானது 22 மாதங்களுக்கு பிறகு திறக்கப்பட்டிருக்கிறது. பட்டியலின மக்களை அனுமதித்ததற்கு ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அவர்கள் எம்மாதிரியான கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள்? இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
அதாவது மேல்பாதி கிராமத்தில் இருக்கக்கூடிய 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தர்மராஜா திரௌபதி அம்மன் கோயிலில் வழிபாடு நடத்துவது தொடர்பாக இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டது. அதாவது கடந்த 2023ஆம் ஆண்டு ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து கோயிலை பூட்டி சீல் வைத்தனர். இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அனைத்து தரப்பு மக்களையும் கோயிலுக்குள் அழைத்து சென்று வழிபாடு நடத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இரு தரப்பையும் சேர்ந்த பொதுமக்களை கோயிலுக்குள் அழைத்து சென்று வழிபாடு நடத்துவதற்கான ஏற்பாடுகளை வருவாய்த்துறை அதிகாரிகள் செய்து வந்த நிலையில் இன்று காலை அனைத்து தரப்பு பொதுமக்களுக்கும் கோயிலுக்குள் சென்று வழிபாடு நடத்துவதற்கு அனுமதி அளித்து போலீசார் வருவாய்த்துறை அதிகாரிகள் அறிவிப்பை வெளியிட்டிருந்தனர். அதன்படி இன்று அதிகாலை 5:30 மணிக்கு திரௌபதி அம்மன் கோயில் நடை திறக்கப்பட்டு பொதுமக்கள் உள்ளே சென்று வழிபாடு நடத்த தயார் நிலையில் வைக்கப்பட்டது. இந்த நிலையில் காலை 6 மணி முதல் கோயிலுக்குள் சென்று பொதுமக்கள் வழிபாடு நடத்த அனுமதி வழங்கி ஒலிபெருக்கி மூலம் போலீசார் அறிவிப்பை வெளியிட்டனர். யார் வேண்டுமானாலும் கோயிலுக்குள் சென்று வழிபடலாம் என்று ஒலிபெருக்கி மூலம் அறிவிப்பை வெளியிட்டிருந்த நிலையில் ஊர் தரப்பைச் சேர்ந்த பொதுமக்கள் இன்று நல்ல நாள் இல்லை என்றும் நாளை நல்ல நாளாக இருப்பதால் வெள்ளிக்கிழமை தினமான நாளை கோயிலுக்குள் சென்று நாங்கள் வழிபாடு நடத்த இருப்பதாக அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் மேல்பாதி கிராமத்தில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் தற்போது ஊர்வலமாக சென்று, அதாவது பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஊர்வலமாக சென்று திரௌபதி அம்மன் கோயிலுக்குள் நுழைந்து அம்மனை தரிசனம் செய்து வழிபாடு நடத்தியிருக்கின்றனர். கிட்டத்தட்ட பிறந்தது முதலே இந்த ஊரில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் இந்த கோயிலுக்குள் நுழைந்தது கிடையாது. தற்போது 100 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக பட்டியலின மக்கள் கோயிலுக்குள் நுழைந்து வழிபாடு நடத்தியிருக்கின்றனர். அதே சமயம் பட்டியலின மக்கள் கோயிலுக்குள் நுழைந்து வழிபாடு நடத்துவதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து ஊர் தரப்பைச் சேர்ந்த அதாவது வன்னியர் தரப்பை சேர்ந்த மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கோயில் மரபுகள் மற்றும் நடைமுறைகளை மீறி, அதாவது 100 ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வந்த கோயில் மரபுகளை மீறி பட்டியலின மக்கள் கோயிலுக்குள் நுழைந்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவ்வழியாக சென்ற பட்டியலின மக்களை திட்டி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் இந்த பகுதியில் பெரும் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. இதன் காரணமாக ஊர் தரப்பை சேர்ந்த பொதுமக்களை தடுத்து நிறுத்தி போலீசார் அரண் அமைத்து தடுப்புகளை அமைத்து பாதுகாத்து வருகின்றனர். தற்போது பட்டியலின மக்களை சேர்ந்த பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் கோயிலுக்குள் சென்று வழிபாடு நடத்திவிட்டு வெளியே வந்திருக்கின்றனர். இந்த 100 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக கோயிலுக்குள் சென்று வழிபாடு நடத்தியிருப்பதன் மூலம் தங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் ஏற்படுத்தியிருப்பதாக பட்டியலினத்தை சேர்ந்த பொதுமக்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.